அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆசனாஸ் பார்க்க போகிறோம். இந்த ஆசனாஸில் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், ஒரு 4 ஆசனாஸ் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வேதாத்ரி மகரிஷி ஐயாவினுடைய எளிய முறை உடற்பயிற்சியும் 9 வகையான பயிற்சிகளும் நம்ம போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்து பயன்பெறணும். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். கை பயிற்சியிலேருந்து ஒவ்வொரு பயிற்சியும் நம்ம போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் செய்யணும். அதை செஞ்சுட்டு இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப உங்களோட உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிளாக மாறிடும். சரிங்களா? இப்போ அந்த ஆசனாஸ் போகலாம். இந்த ஆசனாக்கு பேர் தண்டாசனம். இப்போ நம்ம செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நேராக நீங்கள் உக்காந்துக்கணும். உக்காந்துட்டு இந்த மாதிரி கால்களை நீட்டிக்கணும். கைகள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக திருப்பி வச்சுக்கணும். அதே போல் இந்த கைகளும் வச்சுட்டு கால்களை என்ன செய்யணும்னா நீங்கள் மெதுவாக வளைச்சி முன்னோக்கி வளைச்சி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணி ஒரு 5 இயல்பான ஒரு மூச்சில் இருக்கும். வச்சுட்டு மெதுவாக கால்களை இப்படி நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் இதே போல் ஒரு 3 முறை செய்யலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உடனே திரும்பி என்ன செய்யலாம், கால்களை இந்த மாதிரி பண்ணணும். மூச்சு இயல்பான மூச்சு. மீண்டும் கால்களை அப்படியே வச்சுக்கிறீங்க, ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறீங்க. திரும்பியும் நல்லா வளைச்சி இப்படி வச்சுக்கணும். இந்த நரம்புகள்லாம் நல்லா இழுக்கும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வலி இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றும் அவ்வளோ இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பழகிச்சிங்கன்னா உங்களுக்கு வலி இருக்காது. நார்மல், அவ்வளோதான் இந்த பயிற்சி, அவ்வளோதான். இதனோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகள்லாம் நல்லா கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தெரியும். அதனால் நம்மளோட நரம்புகள்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஆசனம் உட்கார்ந்து செய்கிற ஆசனங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த ஆசனத்துலேருந்து தான் நம்ம தொடங்குவோம். அதனால் நமக்கு எளிமையாக இருக்கும். இதனால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நீங்கள் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.